ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி பத்தொன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அமுதவர்ஷினி குரு சிவனடியாரோடு சிறிது நேரம் பேசிவிட்டு, இனி நான் கிளம்புறேன் குருவே என்று கூறி எழுந்து கொண்டாள். எழுந்தவள் ஏதோ நினைவு வந்தவளாக, குருவே, என்னுடைய குடிசைக்கு தினமும் நைட்டு ஒரு பெண் துறவியை அனுப்புவீங்கல்ல என்று கேட்டாள். ஆமாம்மா என்றார் குரு. அவங்கள எப்படி நீங்க தேர்வு பண்ணி அனுப்புவீங்க, யார் அனுப்புவாங்க என்று கேட்டாள். யாரும் அவங்கள தேர்வு பண்ணி அனுப்புறது இல்லம்மா, சிஷ்யர்கள்ல யாராவது முன் வந்து இன்னைக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்கிட்டதான் வந்து சொல்லுவாங்க. ஒருவேளை நான் ஏதாவது வேலையாவோ இல்ல தியானத்திலேயோ இருந்தா என்னுடைய சிஷ்யர்கள்ல இவங்க யார்கிட்டயாவது சொல்லிட்டு போவாங்க. ஏம்மா கேக்குற? இல்ல சும்மாதான் குருவே என்றவள், இனி என்னுடைய குடிசைக்கு நீங்க துறவிங்களை அனுப்பும் போது எனக்கு போன் பண்ணி சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வைங்க குருவே என்றாள். ஏம்மா? நான் சில சமயங்கள்ல கோயில்ல அதிக நேரம் செலவிடுவேன். துறவிங்க வந்து என் குடிசைக்கு வெளியில நிக்க வேண்டியதா இருக்கும், அதனாலதான். ஓ அப்படியா, சரிம்மா, இனிமே நான் போன் பண்ணி உனக்கு சொல்றேன். சிவனடியார் அப்படி கூறும்போது சிவஞானத்தின் முகம் மாறுவதை அமுதவர்ஷினி கண்டாள். சரி குருவே என்றவள் அங்கிருந்து கிளம்ப, இவளுக்கு ஏதும் சந்தேகம் வந்துவிட்டதோ என்ற சந்தேகம் சிவஞானத்தின் மனதில் எழுந்தது. அதர்வா நிரஞ்சன் இருவரும் வந்து குரு சிவனடியாரை எச்சரித்து சென்று இரண்டு நாட்களாகி இருந்தது. அதர்வா சிவஞானத்தை பற்றி கூறும்போது குரு சிவனடியாருக்கு பெரிய அதிர்ச்சி. அதை அவர் நம்பவும் தயாராகவில்லை. அவரிடம் இரண்டு நாட்கள் அவரது உணவை மாற்றி சிவஞானத்திற்கு கொடுத்து பரிசோதிக்குமாறு கூறிய அதர்வா, அதன் பிறகு தன்னை அழைக்குமாறு கூறி தன் எண்ணை அவருக்கு கொடுத்ததோடு அவர் எண்ணையும் வாங்கியிருந்தான். இரண்டு நாட்களிலேயே தன் உடல்நிலை சற்று தேறி இருப்பது போல் சிவனடியாருக்கு தோன்றியது. அதே போன்று சிவஞானத்தின் உடல்நிலை பாதிக்கப்படுவதையும் அவர் கண்கூடாக கண்டார். உடனே அதர்வாவை அழைத்து விஷயத்தை அவர் கூற, இனி நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் குருவே. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் உங்களை பரிசோதனை பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை அந்த கௌதம் ஏற்படுத்தி இருக்கான்னு நீங்க கண்டுபிடிச்சு மாற்று மருந்தை எடுத்துக்கங்க என்று அவன் கூற, உடனே அவர் தன் சிஷ்யர்களில் ஒருவரை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு புறப்பட்டார். ஆசிரமத்தில் தான் செய்ய வேண்டிய சில வேலைகளை சிவஞானத்திடம் ஒப்படைத்து அவருக்கு சந்தேகம் ஏற்படாதபடியும் பார்த்து கொண்டார். மருத்துவ பரிசோதனையில் ஏதோ மூலிகை விஷம் சிறுக சிறுக அவருக்கு கொடுக்கப்படுவது உறுதியானது. அது என்ன விஷம் என்று தெளிவாக தெரியவில்லை என்றாலும் ஆசிரமத்தில் இருக்கும் மாற்று மூலிகையை பயன்படுத்தி குணமடைய முடியும் என்று சிவனடியாருக்கு உறுதி.
எதுவும் அறியாதவர் போல் ஆசிரமம் வந்தவர் தனக்கான சிகிச்சையையும் ஆரம்பித்து விட்டார். இதற்கிடையில் ஆசிரமவாசிகளான பெண் சிஷ்யர்கள் சிலர் தங்களுக்கு ஏற்பட்ட விசித்திர கனவை பற்றி மிகவும் நெருக்கமானவர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தனர். நைட் என்னுடைய குடிசையில தூங்கிட்டு இருக்கும் போது யாரோ என்ன கட்டி பிடிக்கிற மாதிரி ஏதோ செய்யற மாதிரி எல்லாம் கனவு வருது. அடிக்கடி இப்படிப்பட்ட கனவு வருது. அது கனவு மாதிரி கூட தெரியல, உண்மையிலேயே நடந்த மாதிரி இருக்கு. சில சமயங்கள்ல உடம்புகள்ல நகைக்கீறல்கள், காயங்கள் கூட இருக்கு. தங்களுக்குள் கூறிக்கொண்டார்களே தவிர அதை பற்றி குரு சிவனடியாரிடம் கூற தயங்கினர். எப்படி அவர்கள் இதை அவரிடம் கூற முடியும்? இரண்டு நாட்கள் ஓடி இருந்தது. இன்று மாலை தனக்கான இரையை தேடி அலைந்து கொண்டிருந்த சிவஞானம் ஒரு சிஷ்யையை தேர்வு செய்து விட்டார். அந்த சிஷ்யையின் குடிசைக்கு வந்து குடிசை வாசலிலேயே நின்று அவரிடம் ஏதோ எல்லாம் பேசிவிட்டு, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு என்னுடைய குடிசைக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஒரு புக்கு கொடுக்குறேன், அதை வாசிக்கும் போது உங்க மனசு இன்னும் அமைதியாகும் என்று கூறிவிட்டு திரும்பிவிட்டார். சிஷ்யர்களின் குடிசைக்குள் அவர் ஒருபோதும் செல்வதில்லை. வாசலில் நின்றுதான் பேசுவார். அதுதானே அவருக்கு வசதி. பேசும்போது கதவின் தாழை தன் வலிமையான கையால் லேசாக வளைத்துவிட்டு செல்வார். இரவு கதவை சாத்தும் போது தாழ் சரியாக விழாது. அதை தான் அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார். ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து அந்த சிஷ்யை சிவஞானத்தின் குடிசைக்கு வர அந்த சிஷ்யையை வெளியே வாசலிலேயே அமர வைத்து ஏதோ சில அறிவுரைகளை கூறியவர் ஒரு புத்தகத்தையும் எடுத்து வந்து அவரிடம் கொடுத்தார். அதன் பிறகு அவருக்கு குடிக்க பழரசத்தை கொடுத்துதான் அனுப்பினார். அந்த பழரசம் கசந்ததால் சிவஞானத்தின் கண்ணில் படாமல் பாதி பழரசத்தை அந்த சிஷ்யை கீழே கொட்டி இருந்தார். அதை சிவஞானம் அறியவில்லை. இரவு பத்து மணி அளவில் பெண் துறவி போல் வேடம் அணிந்து அந்த சிஷ்யையின் குடிசைக்கு வந்த சிவஞானம் குடிசையின் கதவை ஒரு தள்ளுதான் தள்ளினார். அது திறந்து கொண்டது. உள்ளே வந்து கதவின் தாழை சரி செய்து கதவை சாத்தி தாழிட்டவர் ஆழ்ந்து உறங்கும் அந்த சிஷ்யையின் அருகில் வந்து நின்று ஆசையாய் அவரை பார்த்தபடியே அவர் அருகில் பாயில் அமர்ந்தவர் அவரது உடைகளை களைந்து அவரை தூக்கி மடியில் கிடத்தி ஆசையாய் வருடுவதும் முத்தமிடுவதுமாக தன் காம கேளிக்கைகளை தொடர பாதி மயக்கத்தில் இருந்த அந்த சிஷ்யை சட்டென்று கண் விழித்தார். இப்படியும் சில சமயங்களில் நடப்பதுண்டு. கையோடு கொண்டு வந்த அந்த கைக்குட்டையை எடுத்து சிஷ்யையின் முகத்தில் அழுத்த அவர் மெல்ல மயக்க நிலைக்கு சென்று விட்டார். ஆசை தீர அந்த சிஷ்யையை அனுபவித்துவிட்டு பின்வாசல் வழியாக சிவஞானம் வெளியே வந்துவிட்டார். பின்பக்க கதவு என்றால் அதை அதிகம் யாரும் கவனிப்பதில்லை. அதை தனக்கு சாதகமாக எப்போதும் பயன்படுத்திக் கொள்கிறார் சிவஞானம். காலை எழுந்த அந்த சிஷ்யையும் ஏதோ கனவுதான் கண்டோமோ என்று நினைக்கும் போதும் அதை மனம் நம்ப மறுத்தது.
நடந்தவை அனைத்தும் உண்மை என்று மனம் உரக்க கூறும்போது எப்படி நம்ப முடியும்? அந்த பெண் துறவியின் முகம் கூட மனதில் அப்படியே ஆழத்தில் பதிந்து கிடக்கிறதே. கனவு என்றால் அந்த முகம் இவ்வளவு ஆழமாக மனதில் பதியுமா என்ன? அப்போதுதான் அந்த பெண் துறவிக்கும் குரு சிவஞானத்திற்கும் ஏதோ ஒற்றுமை இருப்பது போல் சிஷ்யைக்கு தோன்றியது. அவர் கொடுத்த பழரசத்தின் மீது சந்தேகமும் வந்துவிட்டது. அவரை வேவு பார்க்க ஆரம்பித்தார் அந்த சிஷ்யை. அன்றைய தினம் அப்படியே கடந்துவிட்டது. இன்று சந்தேகப்படும்படியாக எதுவும் நடக்கவில்லை என்றாலும் சிவஞானத்தை வேவு பார்ப்பதை அந்த சிஷ்யை நிறுத்தவில்லை. தொடர்ந்து வேவு பார்த்து கொண்டே இருக்க மறுநாள் வேறு ஒரு சிஷ்யின் குடிசைக்கு சென்று ஏதோ பேசிவிட்டு திரும்புவதை கவனித்த அந்த சிஷ்யை தொடர்ந்தும் அவரை கவனிக்க தன்னிடம் நடந்து கொண்டது போன்றே அந்த சிஷ்யிடமும் அவர் நடந்து கொண்டதை கண்டதும் சந்தேகம் இன்னும் அதிகரித்தது. இரவும் அவரை மிகவும் உன்னிப்பாக கண்காணிக்கும் போதுதான் அவரது குடிசையிலிருந்து பெண் துறவி போல் வேடமிட்டு அந்த சிஷ்யின் குடிசைக்கு செல்லும் சிவஞானத்தை கண்டு அதிர்ந்தார் அந்த சிஷ்யை. நடப்பதை கதவின் சாவி துளை வழியாக கண்டு நடுங்கிய அந்த சிஷ்யை பயந்துதான் போனார். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அங்கிருந்து ஓட கால் தடுக்கி பொத்தென்று கீழே வீழ்ந்துவிட சத்தம் கேட்டு வந்து கதவை லேசாக திறந்து பார்த்த சிவஞானம் அந்த சிஷ்யை தன்னை பார்த்து விட்டாள் என்று கண்டதும் பாய்ந்து வந்து அந்த சிஷ்யையை எட்டி பிடித்து தன் கையில் இருந்த அந்த கைக்குட்டையால் முகத்தை அழுத்த அந்த சிஷ்யையும் மயக்கமானார். அவரையும் தூக்கி வந்து அந்த குடிசையில் படுக்க வைத்து தன் ஆசை தீர இரு சிஷ்யைகளையும் அனுபவித்துவிட்டு தன்னை பார்த்துவிட்ட பாவத்திற்கு தன் குடிசையில் மறைத்து வைத்திருக்கும் பாம்பை கொண்டு வந்து அந்த சிஷ்யையை கொலை செய்து அவரது குடிசை வாசலில் கொண்டு வந்து போட்டுவிட்டு எதுவும் அறியாதவர் போல் தன் குடிசைக்கு வந்து விட்டார் சிவஞானம். அன்றைய பொழுது விடிந்த போது ஆசிரமமே சோகத்தில் மூழ்கியது. இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவி அது அதர்வா, அமுதா மற்றும் அவள் குடும்பத்தார் செவியையும் எட்ட பொங்கி எழுந்த நிரஞ்சனை சமாதானம் செய்த அதர்வா, தப்பு பண்ண அந்த ஒருத்தனை தண்டிக்கிறதுக்காக நாம இப்ப ஆவேசமா கிளம்புனா ஆசிரமத்தோட பேரு தான் கெட்டு போகும், ஆசிரமத்தோட புனித தன்மையும் கெட்டு போகும், ஆசிரமத்தை பத்தின தப்பான ஒரு வதந்தி வெளியே பரவும், அது நம்ம ஊருடைய பேரையும் கெடுக்கும். அதனால நாம கொஞ்சம் பொறுமையோட தான் இதை கையாளணும். கூடிய சீக்கிரமே அந்த கௌதமுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம். அதுக்கான வலைய நாளைக்கே அவனுக்கு விரிப்போம் என்று கூறியவன், வர்ஷினி, நீ நாளைக்கே ஆசிரமம் போற, நான் சொல்றத அப்படியே குரு சிவனடியார் கிட்ட சொல்ற. அவன் அப்படி கூற சரி என்றவள் அவன் கூறியதை மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டாள். அதன் பிறகு அதர்வா குரு சிவனடியாரை அழைத்தான். குருவே, நான் உங்ககிட்ட அந்த சிவஞானத்தை கொஞ்சம் கண்காணிக்க சொன்னேனே, நாங்க கண்காணிச்சுட்டு தான்ப்பா இருக்கோம். அவன் என்னுடைய சாப்பாட்டுல விஷத்தை கலந்து வச்சிருந்தது என்னவோ உண்மை. மத்தபடி பெண்கள் விஷயத்துல அவன் எதுவும் தப்பா நடந்துக்கல.
சிஷ்யங்க யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் தள்ளி நின்னுதான் பேசுவான். அவங்க குடிசைக்குள்ள எல்லாம் அவன் போறதே இல்ல. இதெல்லாம் நாங்க கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம். இல்ல குருவே, நீங்க அவனை சரியா கண்காணிக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு ஒரு மரணம் நடந்திருக்கு. அது பாம்பு தீண்டுறதால ஏற்பட்ட மரணம்னு எனக்கு தோணல. இதுக்கு காரணம் அந்த கௌதம் தான். நீங்க அவனை இன்னும் கொஞ்சம் நல்லா கண்காணிச்சா நல்லா இருக்கும். சரிப்பா, கண்டிப்பா கண்காணிக்கிறேன் என்று கூறிதான் சிவனடியார் அழைப்பை துண்டித்தார். மறுநாளுமானது. அமுதவர்ஷினி ஆசிரமத்தை அடைந்தாள். குரு சிவனடியாரின் முன்னால் அவள் அமர்ந்திருக்கும் போது பணிவாக நின்று கொண்டிருந்த சிஷ்யர்களில் சிவஞானத்தை காணவில்லை. இப்போதும் குரு சிவனடியாரின் முகத்தில் ஒரு சோகம். சிஷ்யர்களின் முகத்திலும் அந்த சோகம் பிரதிபலிக்கவே செய்கிறது. சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவ அதோ வருகிறார் சிவஞானம். சிவஞானத்தின் முகத்தில் எந்த சோகமும் இல்லை. ஆனால் குடிசைக்குள் வந்ததும் முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டு அமுதாவையே பார்த்தபடி சிவனடியாரின் அருகில் வந்து நின்றார் சிவஞானம். அதுவரை அமைதியாக அமர்ந்திருந்த சிவனடியார், என்னம்மா, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்க என்று கேட்டார். குருவே, நான் என்னுடைய துறவரத்தை முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். அதை கேட்டு சிவனடியார் உட்பட அனைவரும் திகைத்து போய் அவளை பார்த்தனர். என்னம்மா சொல்ற, திடீர்னு நீ இப்படி ஒரு முடிவை எடுத்தா? இல்ல குருவே, நீங்க இந்த இடத்துக்கு இன்னொருத்தர் தேர்வு பண்ற வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். நீங்க சீக்கிரமா ஒருத்தரை தேர்வு பண்ணுங்க. இந்த துறவரம் எனக்கு வேண்டான்னு தோணுது. நான் என்னுடைய கணவரோட போய் சேர்ந்துடலான்னு நினைக்கிறேன். சரிம்மா, நான் தகுந்த ஒரு ஆளை தேர்வு பண்றேன். அது வரைக்கும் நீங்க இருப்பல்ல? கண்டிப்பா. ஆனா சீக்கிரமா நீங்க ஒருத்தரை தேர்வு பண்றது நல்லதுன்னு எனக்கு தோணுது. சரிம்மா, இன்னும் ரெண்டே நாள்ல நான் தகுந்த ஒருத்தரை கோயில் பூசாரியா தேர்வு பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா நீ உன்னுடைய துறவரத்தை முடிச்சுக்கலாம். வேற ஏதும் என்கிட்ட சொல்ல விரும்புறியாமா? குரு கேட்க ஏனோ சிவஞானத்தை சீண்டி பார்க்க வேண்டும் என்று அமுதவர்ஷினியின் மனதில் ஒரு ஆசை. குருவே, அடிக்கடி இங்க பெண் துறவிகள்ல சில பேர் பாம்பு தீண்டி இறந்து போறாங்க. அந்த விஷயத்துல எனக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்கு. ஏம்மா, எதனால நீ அப்படி சந்தேகப்படுற? இறந்து போறவங்க எல்லாருமே பெண் துறவிகளா இருக்கிறதால சந்தேகப்படுறேன். நீங்க இத இன்னும் கொஞ்சம் நல்லா கவனிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாம்மா, நன்றி குருவே என்று கூறி எழும்போது ஓர பார்வையால் சிவஞானத்தை கவனித்தாள். அவர் முகத்தில் தான் என்ன ஒரு கோபம். அதை ரசித்தபடியே அவள் அங்கிருந்து நகர்ந்தாள். உன்னுடைய துறவரத்தை முடிச்சுக்கிட்டு உன் புருஷனோட போய் சேர்ந்துட போறியா? அதுக்கு முன்னாடி எனக்கு பாய விரிச்சிட்டு போடி, தனக்குள் கூறிக்கொண்டார் சிவஞானம். பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.